அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நான் திருநெல்வேலியிலிருந்து பழனி பாபா பாசறை நிறுவனத் தலைவர் எஸ்பி மைதீன் பேசுகிறேன். சமீப காலமாக மத்திய அரசு ஒரு சட்டத்தை கொண்டு வந்துள்ளது. என்ன சட்டம் என்று சொன்னால், வக்பு நிலக நிலத்தை அபகரிக்கக்கூடிய ஒரு சட்டம். இந்த சட்டத்தினால் முஸ்லீம்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று நன்றாக தெரிந்தும் அந்த சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. அதை அதிமுக, திமுக இன்ன பிற கட்சிகள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்து தமிழ்நாடு சட்டமன்றத்திலே தீர்மானத்தை கொண்டு வரக்கூடாது என்று நிறைவேற்றியுள்ளார்கள். அது வரவேற்கத்தக்கது. இருந்தாலும் மோடி கொண்டு வந்த, மத்திய அரசு கொண்டு வந்த அந்த சட்டம் இது யாருக்கு இடையூறாக இருக்கிறது என்று பார்ப்போமேயானால், பாமர முஸ்லீம்களுக்கு இல்லை. இது பணக்கார முஸ்லீம்களுடைய எதிர்ப்பான ஒரு சட்டம். என்னடா திடீர்னு எல்லா முஸ்லீம்களும் எதிர்ப்பு தெரிவிக்கும் போது இவன் ஒரு வித்தியாசமாக ஒரு கருத்தை சொல்கிறானன்னு பார்த்தா, இதுவரையில் வக்பு சொத்துகள் எந்த இஸ்லாமிய ஏழைகள் பயன்பெற்று இருக்கின்றார்கள் சொல்லுங்கள்? எல்லாம் பணக்கார இஸ்லாமியர்கள் தான் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுடைய மனைவி மக்கள் தான் அதிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். வக்பு இடம் என்று சொன்னால், வக்பு சொத்து என்று என்று சொன்னால் அது யாருக்கு போய் சேர வேண்டும்? இஸ்லாமிய இஸ்லாமிய ஏழை எளிய மக்களுக்கு போய் சேர வேண்டும். அப்படி போய் இதுவரையில் சேர்ந்துள்ளதா? சில குறிப்பிட்ட குடும்பங்கள் மட்டும் அந்த சொத்துக்களை அனுபவித்து கொண்டு இருக்கிறார். சரி, அவர்கள் கொடுக்கிறார்களே அந்த சொத்தை, அது யாருக்கு கொடுக்கிறார்கள் என்றால் பெரிய பண பெரிய பெரிய பணக்காரர்களுக்கு கொடுக்கின்றார்கள், டாக்டர்களுக்கு கொடுக்கின்றார்கள், வக்கீல்களுக்கு கொடுக்கின்றார்கள், இன்ன பிற பெரிய பெரிய கட்சிகளுக்கு கொடுக்கின்றார்கள். ஏன் சொல்லப்போனால் திமுகவே பல கோடி ரூபாய் மதிப்புள்ள வக்பு சொத்துக்களை வாங்கி கொண்டு உள்ளது. வாங்கினா அபகரித்து கொண்டு இருக்கிறது. இப்படி எல்லாமே பெரிய பெரிய பணக்காரர்கள் தான். அது வக்பு இடம் என்பது, வக்பு சொத்து என்பது யாருக்கு சேருவதற்காக அது ஒதுக்கப்பட்டது என்று சொன்னால், நம்முடைய இஸ்லாமிய முன்னோர்கள் ஏழை எளிய மக்களுக்கு, இஸ்லாமிய மக்களுக்கு பயன்பெறட்டும் என்பதற்காகத்தான் அந்த வக்பு சொத்துகள் ஒதுக்கப்பட்டது. ஆனால் இதுவரை எந்த ஒரு ஒரு இஸ்லாமிய ஏழை மக்கள் கூட அதில் வந்து பயன்ப பட்ட பட்டது கிடையாது. குறிப்பாக சொல்வோமேயானால் மேலப்பாளையம் ஆமிபுரத்தில் சாத்தான் கோயில் என்று ஒரு கோயில் உண்டு. இந்த கோயிலுக்கு முஸ்லீம்கள் அந்த பகுதியிலே வர முடியாத காலத்தில் சில இச சில இந்துக்களுக்கு அந்த இடத்தை ஒதுக்கினார்கள். சாத்தான் கோயில் கட்டுவதற்காக, கட்டுவதற்கு கிடையாது, சாத்தான் கோயில் வழிபடுவதற்காக குலதெய்வமாக அதை வக்பு இடத்திலிருந்து ஒதுக்கினார்கள். நீங்கள் இதை வழிபட்டு கொண்டு கொள்ளலாம், அதில் கோவில் கட்டக்கூடாது என்று ஒரு ஒப்பந்தத்தோடு கொண்டு கொடுத்தார்கள். ஆனால் என்ன நிலை, காலப்போக்கில் அந்த இடத்துல முஸ்லீம்கள் அதிகமாக வந்ததினால் அந்த இடம் இந்துக்களுக்கு சொந்தமாக்கி அந்த இடத்தை ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் சேல்ஸ் செய்தார்கள். அந்த சேல்ஸ் செய்த பணத்திற்கு அந்த சேல்ஸ் செய்த இடத்தை சேல்ஸ் செய்வதற்கு முன்ன முன்பாக அந்த வக்பு சம்பந்தப்பட்ட பட்ட முத்தவள்ளிகளிடத்தில் நான் பல முறை கோரிக்கை வைத்துள்ளேன். அதில் ஒரு பள்ளிவாசல் கட்டுங்க, மதரசா கட்டுங்க, பள்ளிக்கூடம் கட்டுங்க, அல்லது மருத்துவமனை கட்டுங்க. இஸ்லாமியர்கள் இந்த பகுதியில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், அவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கட்டும், முஸ்லீம்களாகிய எங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கட்டும் என்று சொன்னோம். அதையும் அவங்க செய்யலை. அதை என்ன பண்ணாங்கன்னா ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே சேல்ஸ் பண்ணாங்க. அதுலேயும் சில இஸ்லாமிய ஒரு சில அமைப்புகள் போய் கட்ட பஞ்சாயத்து பேசி அந்த இடத்துல என்ன செய்தாங்கன்னா பல லட்சம் ரூபாயை அவர்கள் கட்ட பஞ்சாயத்து பேசியதற்காக பணம் பறித்து கொண்டார்கள். ஒன்று. ரெண்டாவது, அந்த இடத்துல வழிபாடு நடத்தினார்களோ அவர்கள் என்ன செய்தார்கள், அதில் ஒரு பெரிய ஒரு எழுபத்தஞ்சி லட்ச ரூபா கிட்ட அவர்கள் கொண்டு போனார்கள் அந்த இடத்த சேல்ஸ் செய்து. அப்புறம் முத்தவள்ளிகள் ஒரு ஐம்பது லட்ச ரூபா கிட்ட என்ன செஞ்சாங்க, அந்த பணத்தை. ஆக எந்த ஏழைக்குமே அந்த இடம், அந்த வக்போர்டுக்கு சொந்தமான இடம் பயன்பெறவில்லை. ஆக இன்றைக்கு துடிப்பவர்களெல்லாம் யார்? இந்த வக்போர்டு நிலம் பறிபோகிறது, மோடி கவர்மெண்ட்டு வக்போர்டு இடத்தை அபகரிக்கிறார்கள், எடுத்துக்கொள்வார்கள் என்று துடிப்பவர்களெல்லாம் யார்? இந்த பணக்கார முஸ்லீம்கள் தான். ஆக ஏழை முஸ்லீம்களுக்கு எந்த ஒரு லாபமும் கிடையாது, எந்த ஒரு வரவும் கிடையாது. அதிலிருந்து எந்த மக்களும் அதில் பயன்பா பயன் பயன்படுத்தப்பட்டதும் கிடையாது. ஆக இந்த பணக்கார முஸ்லீம் பயல்கள் ஃபுல்லாக என்ன செய்கிறானுவா, இன்றைக்கி ஒன்று சேர்ந்து அப்போ எங்கள் இடம் பறி போயிடும், சொல்லப்போனால் வக்போர்டு இடத்த ஆட்டையை போட்ட இன்னும் இஸ்லாமிய அமைப்புகளும் இன்னும் பிற மற்ற கட்சிகளும் சேர்ந்து தான் பொதுமக்களை தூண்டி விடுகிறார்கள். ஆஹா, எங்களுக்கு வக்பு இடம் போயிடுச்சுன்னா நம்ம நடுரோட்டுக்கு வந்துடும். அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. சரியா? வக்பு இடம் போனால் யாருக்கு போவோம்? பள்ளிவாசல் இடம் கொஞ்சம் போகும், அல்லது மதரசாக்கள் இடங்கள் போயிடும். அதில் வேணால் நம்ம கவனம் செலுத்தலாம ஒழிய, ஆனால் இவர்கள் சொல்வது போன்று இவர்களுடைய சொத்துக்களை எக்கேடு கெட்டு போனால் நமக்கு என்ன? அப்படி தான் தோணுது. ஏன்னா அல்லாஹ் குரானில் சொல்கிறான் இல்லையா, ஒரு சமுதாயம் வந்து நல்லது செய்துக்கிட்டே இருக்கும், அந்த சமுதாயம் வழி தவறும்போது அந்த சமுதாயத்தை நான் அழிச்சிட்டு இன்னொரு சமுதாயத்தை கொண்டு வரேன்னு சொல்கிறான். அந்த அடிப்படையில் தான் இந்த வக்பு நிலங்கள் இன்றைக்கு மோடி அரசால் அபகரிக்கப்பட போகிறது என்று துடித்து கொண்டு இருக்கிறோம். அதெல்லாம் அது வந்து தவறு தான். அரசு எங்கே அப்போ போட்டு எங்கே பாட்டம் போட்டு சுத்த எடுக்கிறதுக்கு அவன் யாருன்னு கேட்குறேன். சரியா? அது தவறு தான். இருந்தாலும் இவர்கள் ஒழுங்காக இருந்தார்களே ஆனால் இந்த சொல்ல இந்த சொத்து நம்மளை விட்டு போகுமா? இந்த வக்பு நிறுவனங்கள் வந்து அவனுக்கு கட்டுப்படுமா? படாது. ஏன்னு சொன்னால் நாம் சரியில்லை. இந்த முத்தவள்ளிகள் தன்னுடைய குடும்பம் தன்னுடைய மனைவி மக்கள் வாழ்வதற்காக இவ்வளவு நாளாக என்ன செஞ்சுருக்கிறாங்க, அதை அவங்களுக்குள்ளேயே வச்சுட்டு பெரிய பெரிய பண முதலைகளுக்கு தான் என்ன செய்கிறான், தாரை வாத்து கொடுத்தானே ஒழிய எந்த இஸ்லாமிய கஷ்டப்பட்ட மக்களுக்கும் கொடுக்கவே இல்லை. அப்படிப்பட்ட சொத்துகள் என்ன செய்யும், அனாமத்தாக தான் போகும். இனியாவது இந்த வக்பு முத்தவள்ளிகள், இந்த வக்பு நிலங்களை வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க என்ன செய்யுங்க, இஸ்லாமிய ஏழை எளிய மாணவர்கள், நோயாளிகள், கடன்பட்டவர்கள், கல்வியில் பின்தங்கி பள்ளிக்கூடங்களுக்கு காலேஜுகளுக்கு பணம் கட்ட முடியாமல் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு உதவி செய்யுங்க. இல்லைன்னா உங்கள் பணம் இப்படி தான் நாசமாக போகும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சும்மா வக்போர்டு இடத்த கொண்டு போக போகிறான் கொண்டு போக போகிறான்னு இந்த முஸ்லீம் தலைவர்கள்லாம் பாவடா போகிறானுவா. இந்த பயலோ பின்னாலெல்லாம் போகட்ட நான் சொல்கிறேன். இந்த பயலோப்புலாம் யாருன்னா இந்த இங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணுறவன ஃபுல்லாம் எல்லாம் வக்பு சொத்தை அபகரித்த பயலோ தான். அவனும் அபகரிச்சுட்டு பொதுமக்களை நம்மளை சொல்கிறான், ஏ வக்பு சொத்து போகுது, மோடி அரசு வக்பு சொத்தை கையாள போகுது போகுது. அதானா உண்மை. அவன் எடுக்கக்கூடாது, நம்ம பாட்டம் போட்டம் சொத்தை அவன் எடுக்கக்கூடாது. இருந்தாலும் கொடுத்தேன். இந்த முத்தவள்ளிகளை கேட்குறேன், இந்த வக்போர்டு நிலங்களை வச்சிருக்கிறவங்களை கேட்குறேன், நீ எந்த கஷ்டப்பட்ட இஸ்லாமியனுக்கு கல்விக்கு கொடுத்துருப்பியா, அல்லது நோயாளிக்கு கொடுத்துருப்பியா, அல்லது வீடு வாசல் இல்லாதவனுக்கு நிலத்தை கொடுத்துருப்பியா? எவனுக்குமே கொடுக்கல. ஆனால் என்ன சொல்லிட்டு இருக்கிற, வக்பு வக்பு சொத்து அவன் எடுக்க போகிறான், மத்திய அரசு எடுக்க போகிறான், எடுத்தா எடுத்துகிட்டு போகிறான். உன் குடும்பம் அனுபவிக்க மட்டும்தான் இந்த வக்பு சொத்தா?
அல்லாஹ்வுக்கு பயந்துக்குங்க. இனியாவது மோடி கவர்மெண்ட்டுக்கு பயந்து நினைச்சிங்க, கஷ்டப்பட்ட ஏழை மக்களுக்கு இந்த வக்பு சொத்துக்களை தானமாக கொடுங்க. இல்லைன்னா நாசமாக தான் போயிடுவீங்க. சரியா? அல்லாஹ்வுக்கு பயந்துக்குங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.